Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்ஷய திருதியை என்னைக்கு வருதோ திருதியை அன்னைக்கு எளிய முறையில் எப்படி வழிபாடு பண்ணணும், அக்ஷய திருதியை அன்னைக்கு எல்லாராலும் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்றது கட்டாயம் வந்து கேள்விக்குறியாக தான் இருக்கும் விற்கிற விலைவாசிக்கு. இன்கேஸ் தங்கம் வாங்கலை அப்படின்னா தங்கத்திற்கு இணையான மங்கள பொருட்கள் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி அமாவாசைக்கு அப்புறம் வர மூன்றாவது திதி திருதியை. சித்திரை மாசத்துல அமாவாசைக்கு அப்புறம் வளர்பிறை திதியை தான் அக்ஷய திருதி அப்படின்னு சொல்றோம். அக்ஷயம் அப்படின்னா குறையாது அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. எல்லா நலன்களையும் குறைவில்லாது அள்ளி கொடுக்கும் திருதியை நாள் அக்ஷய திருதி அப்படின்னு சொல்லுவாங்க. அக்ஷய திருதியை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா 10/5/2024 வெள்ளிக்கிழமை அதிகாலை 4:17 மணிக்கு தொடங்கி 11/5/2024 அதிகாலை 2:50க்கு முடிவடையுது. பூஜை செய்ய உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகாலை 5:27 காலை 11:57 மணி வரைக்கும் நம்ம பூஜை செய்யலாம். வழிபடும் முறை அப்படின்னு பார்த்தோம்னா அதிகாலையிலே எழுந்து பூஜை அறையில கோலம் போட்டுக்கணும். அதுக்கு மேலே ஒரு மணப்பலகையை வச்சு வாழை இலையை அதுக்கு மேலே வச்சுக்கணும். இலைக்கு நடுவில் கொஞ்சமாக பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு சொம்பில் தண்ணி வச்சு மா இலை வந்து வைக்கணும். அதுக்கு மேலே மஞ்சள் தடவிய தேங்காவை வச்சு அதை கலசமாக வச்சுக்கணும். மேலே பூ வச்சு அதை அழகாக கலசமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். சில பேர் அந்த கலசத்துக்குள்ளேயே வந்து காசை போடுவாங்க. சில பேர் அந்த கலசத்துக்கு முன்னாடி தாம்பலம் வச்சு அதில் காசை பரப்பி வைப்பாங்க. அது காசு இல்லை பணம் எதுவாக இருந்தாலும் சரி அதை பரப்புன மாதிரி வைப்பாங்க. அது அவங்கவுங்க வழக்கத்தை பொறுத்து. ஆனால் காசு வந்து உள்ளே போட்டாலும் சரி இல்லை வெளியில் வச்சாலும் சரி அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது பக்கத்தில் ஒரு படி ஆழாக்கு அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளரில் நெல் நிறச்சி நம்ம அதை வைக்கணும். லக்ஷ்மி நாராயணர் படம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கணும். குத்து விளக்கை ஏற்றிக்கணும். எப்பயுமே எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம விநாயகரை வரவேற்று அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி ஒரு வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு குங்குமம் வச்சு அருகம்புல் மாலை சாத்திட்டு விநாயகர் துதி சொல்லிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ விளக்கை ஏற்றிட்டு குலதெய்வத்தை மனசார வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சோம்ல அந்த விநாயகரை வாழை இலையோட வலது பக்கத்தில் நம்ம வச்சிடணும். இந்த நாளன்னைக்கு புதுசாக ஒரு பொருள் நம்ம வாங்குறது ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக இந்த நாளன்னைக்கு நம்ம புது பொருள் வாங்குவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நாளன்னைக்கு வாங்குற எந்த ஒரு பொருளும் அது சேர்ந்துக்கிட்டே இருக்கும், பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இந்த நாளன்னைக்கு தங்கத்தை வாங்குறாங்க. ஆனால் விற்கிற விலைவாசிக்கு எல்லாராலையும் தங்கம் வந்து வாங்க முடியாது. தங்கம் வந்து முன்னாடியே ப்ரீ புக்கிங் மாதிரி பண்ணிட்டு கரெக்டாக அந்த நாள் அன்னைக்கு வாங்குற மாதிரி பிளான் பண்ணி வாங்குவாங்க. அந்த மாதிரி வாங்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, புது துணியோ அப்படி இல்லைன்னா புது துணி வாங்கலாம். அதுக்கப்புறம் கல் உப்பு மஞ்சளும் நம்ம வாங்கி வைக்கிறது ரொம்பவே விசேஷம்.
வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான முக்கியமான நாட்களில் நம்ம கல்லுப்பு மஞ்சள் வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. அது மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள் அப்படின்றதுனால அது செல்வத்தை பெருகி கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. நம்ம எப்பயுமே ப்ரொவிஷன் வாங்குவோம் வீட்டுக்கு. அந்த ப்ரொவிஷனை இந்த நாள் அன்னைக்கு வாங்குறதுமே ரொம்பவே விசேஷம். விநாயகரை ஃபர்ஸ்ட் நம்ம வணங்கிட்டு, குலதெய்வத்தை வணங்கிட்டு மகாலட்சுமி தாயார் கலசத்துல எழுந்தருளணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷ்ணு, லக்ஷ்மி, சிவன், பார்வதி, குபேரர் துதிகளை நம்ம சொல்றது ரொம்பவே நல்லது. எப்பயுமே ஸ்லோகங்கள் கேட்குறத விட நம்ம வாயால் சொல்றது தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் நமக்கு அது தெரியல அப்படின்னாலும் நம்ம ப்ளே பண்ணி விட்டுட்டு நம்ம புக்கை வச்சு நம்ம அதை சைடில் நம்மளும் நம்ம வாயால் அதை சொல்லி அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. தீபதூப ஆராதனை காமிக்கணும். இந்த நாளன்னைக்கு செய்ய வேண்டிய நைவேத்தியம் அப்படின்னு பார்த்தோன்னா பாசிப்பருப்பு பாயசம், சர்க்கரை கலந்த பாலை நைவேத்தியமாக வைக்கலாம். மாலை நேரத்தில் சிவாலயம், பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு, உங்களால் எந்த கோயிலுக்கு முடியுமோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. எப்பயுமே நல்ல நாள் அன்னைக்கு கோயிலுக்கு போய் நம்ம இறைவனை தரிசித்து சந்தோஷம் நிம்மதியெல்லாம் நிலைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும். விரதமிருந்து வழிபடுறது கூடுதல் பலனை அளிக்கும். விரதம் இருக்கிறது இல்லாதது அவங்கவுங்க உடல் நலத்தை பொறுத்து தான். அக்ஷய திருதியை நாளன்னைக்கு விரதம் இருக்கிறது, பூஜை செய்யறது, புதிய பொருட்களை வாங்குறது இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான பழக்கமாக இருக்கு. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த நாளன்னைக்கு தானம் செய்யறது ரொம்பவே விசேஷம். ஒரு வழிபாடு இந்த நாளன்னைக்கு செய்யறது அதீத பலன்களை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த மாதிரி செய்யும் போது தர்ம தேவதைகளோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும், புண்ணியம் சேரும். இந்த நாளோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ மகாலட்சுமி விஷ்ணுவோட மார்பில் இந்த நாளன்னைக்கு தான் இடம் பிடித்ததாகவும் நிரந்தரமா வாசம் செஞ்சதாகவும் சொல்லுது புராணம். அஷ்டலக்ஷ்மிகள்ல ஐஸ்வர்ய லக்ஷ்மியும் தானிய லக்ஷ்மியும் இந்த நாளன்னைக்கு தான் தோன்றியதா சொல்லுது வரலாறு. ஸ்ரீ லக்ஷ்மியானவள் வைகுண்டத்தில் மகாலட்சுமியாகவும், பாற்கடலில் ஸ்ரீ லக்ஷ்மியாகவும், இந்திரனிடம் ஸ்வர்க லக்ஷ்மியாகவும், அரசர்களிடம் ராஜலக்ஷ்மியாகவும், வீரர்களிடம் தைரிய லக்ஷ்மியாகவும், குடும்பத்தில் கிரக லக்ஷ்மியாகவும், பசுக்களில் கோமாதாவாகவும், யாகங்களில் தட்சணையாகவும், தாமரையில் கமலையாகவும் விளங்குவதா ஐதீகம் இருக்கு. இப்படி சகல யோகங்களும் ஆதாரமா விளங்குறது லக்ஷ்மி தேவி தான். இந்த நாளன்னைக்கு பூஜை செய்யறவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் நிலைச்சிருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இந்த நாளன்னைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அக்ஷய திருதியை நாளன்னைக்கு விலையுயர்ந்த ஆபரண பொருட்கள் வாங்குறது மட்டும் இல்லாம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா இந்த நாளன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பூமி பூஜை போடுறதா இருந்தாலும் போடலாம். புதுசா நீங்க எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்றதா இருந்தாலும் இந்த நாளன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த நாளன்னைக்கு யாகம், பூஜைகள், தான தர்மம் செய்யறது, புனித நீராடுறது, பித்ரு தர்ப்பணம் செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம். பச்சரிசியில வெல்லம் கலந்து அதை வந்து பசுமாட்டுக்கு நம்ம தானம் பண்ணலாம். செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாளன்னைக்கு நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு இந்த மாதிரியான விஷயங்களை இந்த நாளன்னைக்கு தவிர்க்கணும். யாருக்கிட்டையுமே சண்டை போடுறதோ இல்லை கோவப்படுறதோ தகாத வார்த்தைகள் பேசுறதோ கூடாது. அக்ஷய திருதி அன்னைக்கு ஏதாவது நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துட்டு போயிட்டு எதையாச்சும் வாங்கிட்டு வெறுங்கையோட வீட்டுக்கு வரக்கூடாது. எதுவுமே வாங்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, உப்பு மஞ்சள் வாங்கிட்டு பூ வாங்கிட்டு வந்தாலும் போதும். அதுவுமே வந்து மகாலட்சுமி அம்சம்தான், லக்ஷ்மி கடாட்சத்தை பெருகி கொடுக்கும். குளிக்கிறதுக்கு முன்னாடி துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. குளிக்காமலும் அழுக்கான ஆடைகளோடும் இருக்கக்கூடாது. ஸோ கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.